ஸோ அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ அவங்க சொன்ன மாதிரி புஸ்தகா வந்து தொடங்கி கிட்டத்தட்ட 10 வருடம் ஆயிடுச்சு. ஸோ இது வரைக்கும் ஒரு 10,000க்கும் மேற்பட்ட மின்னூல்கள், அதாவது ebooks, 400 audio books, 2000க்கும் அதிகமான டைட்டிலில் paperback எனப்படும் அச்சு புக்ஸு, ஸோ பிரிண்ட் புக்ஸு, இது எல்லாத்தையும் நாங்கள் பண்ணியிருக்கோம். பட் இன்றைக்கி வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு மைல்கல். ஸோ இது மாதிரி ஒரு விழா வந்து நாங்கள் எடுத்து இந்த புஸ்தகத்தை வெளியிடணும்னு சொல்லி நாங்கள் ரொம்ப ஆசைப்பட்டோம். ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து நிறைய பேரை நான் வரவேற்க வேண்டியிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து இறையன்பு சாரை வந்து நான் அவரை வரவேற்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன ரீசன்னா, இதை சொன்ன உடனே அவர் வந்து இமிடியேட்டாக நாங்கள் வந்து அவர் அக்செப்ட் பண்ணது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமா பட்டது. ஸோ அதனால் இறையன்பு சாரை வந்து நான் வரவேற்கிறேன் இந்த மேடைக்கு. ஸோ ஜேவி நாதன் சார் வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னால், அவர் வந்து அவர் பண்ண ஹெல்ப்பு, அவர் பண்ண உதவிகள் வந்து அவ்வளவு அதிகம் எங்களுக்கு. ஸோ அவரை மாதிரி ஒருத்தரை வந்து மீட் பண்ணுறதுங்கிறது எங்களுடைய அதிர்ஷ்டம் தான் நாங்கள் சொல்லணும். ஸோ அவரையும் நான் இந்த மேடையில் வரவேற்கிறேன். ஸோ இந்த புஸ்தகத்தை பற்றி ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் ஒரு ஜேவிநாதன் சார் சொல்லும்போது நான் வந்து அந்த பிடிஎஃப்லாம் வாங்கி கொஞ்சம் படித்து பார்த்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்பி நாராயணனை சாரை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஸோ அவர் வீட்டில் போய் அவரை சந்தித்து புஸ்தகால பண்ணுறதை பற்றியும், புஸ்தகால என்னெல்லாம் பண்ணுறோம், எப்படிலாம் நாங்கள் வந்து ட்ராக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லும்போது அன்னைக்கு சாயந்தரமே வந்து e book, audio book and print book வந்து அவர் பண்ணுறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுத்தாரு. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமாக நான் நினைக்கிறேன். ஸோ அவரையும் நான் இந்த மேடைக்கு வரவேற்கிறேன். ஸோ இன்னொன்று சொல்லணுன்னா, அவர் வந்து ஆரம்பத்திலேருந்தே இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தார். ஸோ அவருடைய ஆர்வத்தை பார்த்து இந்த ஏஜில் இவ்வளோ ஆர்வம் எனக்கு இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஸோ சார் வந்து ரொம்ப ஆர்வமாக கலந்துக்கிட்டார். ஸோ அவரை வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ சிவசங்கரி மேடம் பற்றி சொல்லணுன்னா, நாங்கள் 10 வருஷமாக வந்து அவங்க ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டர் எங்களுக்கு. எல்லா விதத்துலேயும் வந்து எங்களை வந்து சப்போர்ட் பண்ணுறவங்கள அவங்க வந்து ஒரு முதன்மையானவங்க அவங்க. ஸோ இந்த ஏஜில் வந்து டெக்னாலஜியை வரவேற்கிறதுல நான் வேறு யாரையுமே நான் இந்த அளவுக்கு நான் பார்த்ததே கிடையாது. ஸோ டெக்னாலஜி 10 வருஷத்துக்கு முன்னாடி இபுக் அப்படின்னா என்னன்னே எல்லாருக்கும் தெரியாது. அந்த டைம்லேயே வந்து அவங்க இபுக்கை வந்து பெர்மிஷன் கொடுத்து என்னுடைய புக்கை எல்லாத்தையும் மின்னூலாக கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னதாகட்டும், எதுனாலும். ஸோ இப்போ ரீசெண்டாக ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி என்எஃப்டின்னு ஒரு technology, so non fungible tokens அப்படின்னு ஒரு டெக்னாலஜியை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங்க்கு நாங்கள் வந்து அவங்க கூப்பிட்டுருந்தாங்க, நாங்களும் போனோம். பட் அது அந்த அந்த டெக்னாலஜியை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோமா இல்லையான்றதை விட அவங்களுடைய ஆர்வம் வந்து எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தது. ஸோ அவங்கள வந்து மின்னூல் வெளியிடுறதுக்கு அவங்கள வரவேற்கிறதுல நான் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஸோ அதே மாதிரி தான் மாலன் சார். ஸோ மாலன் சாரை பற்றி சொல்லணுன்னா, நாங்கள் வந்து அகெயின் கிட்டத்தட்ட 10 வருஷமாக அவர் வந்து நாங்கள் அவரோட தொடர்பில் இருக்கோம். அவரும் வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்ரு. எங்கே போனாலும் நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, சார் உங்களை பற்றி மாலன் சார் சொன்னார் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ மாலன் சார் வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து எல்லார்கிட்டேயும் வந்து சார் புஸ்தகால போடலாம், நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டராக இருந்திருக்காரு. ஸோ அவர் வந்து இந்த ஃபஸ்ட்டு பிரதியை வாங்கிக்கிறதுல எனக்கு ஒரு மிக மிக மகிழ்ச்சி. அவரே வரவேற்கிறேன். ஸோ இந்த புக்கை முதல்ல இங்கிலீஷில் எழுதும்போது ஸோ நம்பி நாராயணன் சாரும் அருண்ராம் சாரும் சேர்ந்து எழுதியிருக்கிறாங்க. ஸோ இந்த புக்கு வந்து பல ஆயிரம் பிரதிகள் விற்பனை ஆயிருக்கு இது வரைக்கும். ஸோ அந்த நம்பி நாராயணன் சாரோட எழுதின அருண்ராம் சாரை வந்து வரவேற்கிறதுல மிக மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ டிகேஎம் காலேஜ் உடைய செக்ரட்டரி மணிநாதன் சார். ஸோ அவரும் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமை. அவர் வந்து எங்களுக்காக நேரம் ஒதுக்கி இங்கே வந்ததுக்கு வந்து அவருக்கு ரொம்ப நன்றி. ப்ளஸ் அவரை வந்து வரவேற்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். சன்பீம் ஸ்கூல் அப்படின்னு நடத்திட்டு இருக்கிற ஒரு ஹரிகோபால் அப்படிங்கிறது பல்லாயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் படிக்கிற ஒரு பெரும் ஸ்கூலை வந்து நடத்திட்டு வர்றாரு ஹரிகோபால் சார். அவரையும் வரவேற்கிறேன். ஸோ அறிமுகமே தேவையில்லாத ஒருத்தர் அக்பர் கௌசர் சார். ஸோ எல்லாருக்கும் அவரை எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவரும் வந்து இந்த விழாவுக்கு வந்ததில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அவரையும் வரவேற்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய பேர் வந்து எங்களுடைய நெடுநாளை எழுத்தாளர்கள் வித்யா சுப்பிரமணியம் மேடம் ஆகட்டும், ரமணன் சாராக இருக்கட்டும், ஸோ நிறைய எழுத்தாளர்கள், என்னால் நேம் சொல்ல முடியாது, அத்தனை எழுத்தாளர்கள் வந்து எங்களுக்காக சப்போர்ட் பண்ணி இந்த விழாவுக்கு வந்ததுக்கு உங்கள் எல்லாரையும் மனதார புஸ்தகா நிறுவனம் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் வரவேற்கிறேன். Thank you.